காலை ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இறை வார்த்தை யோவான் அலகு 13, இறை வார்த்தைகள் 34 மற்றும் 35. ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பென்ற நதி மீது படகாக அறியாத பேரின்ப கரை சேர்க்கும். அன்பென்ற வில்லின் முன் இலக்காக அகமெங்கும் படிந்துள்ள குறி நீக்கும். அகமெங்கும் படிந்துள்ள குறி நீக்கும். அன்பென்ற நதி மீது படகாக. வெயில் காய்ந்து நிழலியும் மரங்கள் போல் துன்பங்கள் மறைந்தே என் முகங்காட்டு. உயிர் காக்கும் காற்றும் கண் மறைதல் போல் தனை காட்டும் குணம் நீக்கி நலம் நாட்டு. நெருப்புக்கு வலுவூட்டும் காற்றை போல் பணிவேகம் தனில் இன்னும் பலமூட்டு. நெருப்புக்கு வலுவூட்டும் காற்றை போல் பணிவேகம் தனில் இன்னும் பலமூட்டு. அன்பிற்கு ஈர்க்கின்ற பலமுண்டு, இழந்தாலும் மகிழ்கின்ற குணமுண்டு. அன்பிற்கு ஈர்க்கின்ற பலமுண்டு, இழந்தாலும் மகிழ்கின்ற குணமுண்டு. அன்பென்ற நதி மீது படகாக அறியாத பேரின்ப கரை சேர்க்கும். அன்பென்ற வில்லின் முன் இலக்காக அகமெங்கும் படிந்துள்ள குறை நீக்கும். அகமெங்கும் படிந்துள்ள குறை நீக்கும். அன்பென்ற நதி மீது படகாக.
மலர் வாசம் தரும் பூவில் இழப்பில்லை, மாண்பில் நீ மறைந்தாலும் குறைவில்லை. தானே தன் கனி உண்ணும் செடி இல்லை, தனக்கென்றே வாழ்ந்தால் விண் விடிவில்லை. இழகாத மனம் செய்தல் பணியில்லை, இறங்காத இதயத்தில் இறையில்லை. இழகாத மனம் செய்தல் பணியில்லை, இறங்காத இதயத்தில் இறையில்லை. தன் துன்பம் பிறர் வாழும் உரமாகும், அன்புள்ளம் இறை தந்த வரமாகும். தன் துன்பம் பிறர் வாழும் உரமாகும், அன்புள்ளம் இறை தந்த வரமாகும். அன்பென்ற நதி மீது படகாக அறியாத பேரின்ப கரை சேர்க்கும். அன்பென்ற வில்லின் முன் இலக்காக அகமெங்கும் படிந்துள்ள குறை நீக்கும். அகமெங்கும் படிந்துள்ள குறை நீக்கும். அன்பென்ற நதி மீது படகாக.
ஜெபம். அன்பின் ஊற்றாகிய இறைவா, எங்கள் வாழ்நாளில் இன்னும் ஒரு நாளை தந்து நாங்கள் உறக்கத்திலிருந்து கண்விழிக்க செய்த உம் அன்பிற்கு நன்றி அப்பா. இந்நாள் முழுவதையும் உம் திருக்கரங்களில் தருகிறோம். இன்றைய நாளிலே சிறு சிறு அன்பு செயல்களால் நாங்கள் பிறருக்கு உதவிட வரமருளும். இயேசுவே, அன்று நீர் உம் திருத்தூதர்களுக்கு அளித்த அன்பு கட்டளையை நாங்களும் பின்பற்ற துணை புரியும். எங்கள் குடும்பங்களிலே அன்பும் அமைதியும் நிலவ செய்வீராக. இந்த வீடியோவை நம்பிக்கையோடு பார்ப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் அவர்கள் எதிர்பார்க்கும் காரியத்தில் நன்மை செய்தருள்வீராக. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற வருக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜப பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு. விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜப பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு. ஜபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம். ஜபமாலை சொல்லுவோம், அருள் மாலை சூடுவோம். விண்ணெழுந்து செல்லும் இந்த ஜப பாட்டு அன்னை மரி உள்ளம் தட்டும் மன்றாட்டு. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ். அம்மா மரியே வாழ்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் கமெண்ட் பண்ணுங்க, லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen.